சிந்தனை என்பது சிந்தனை என்பது ஒரு நேரத்தில் தோன்றக்கூடிய ஒரு மின்னல். அந்த மின்னல் தோன்றும் போதே அந்த மின்னலை பிடித்து யார் ஒருவரால் மின்சாரமாக்க முடிகிறதோ அவர்கள் தான் எழுத்தாளர்களாக இருக்க முடியும். அசுரன் படம் தனுஷ் நினைச்சாரா? அந்த அசுரன் படம் எதுல இருந்து வந்துச்சு தெரியுமா? பூமணி அப்படின்ற ஒரு எழுத்தாளர் எழுதின வெக்கை என்கிற ஒரு நாவலில் இருந்துதான் அசுரன்ற படம் வந்துச்சு. இந்த புத்தகம் என்ன தெரியுமா பண்ணும்? நீங்க ஒரு கதை படிங்களேன். ஒரு கதை படிச்சா அந்த கதை உள்ளர போய் நம்மளை தூங்கவே விடாது. ஒரு கவிதை உள்ள படிச்சா நம்ம போய் தூங்க விடாது. அந்த கவிதை யார்கிட்டயாவது சொல்லணும்னு தோணும். இப்ப என்ன பண்ணுவோம்னா, வீட்டுல பேசக்கூடிய நேரம்னு ஒரு நேரம் ஏற்படும். நா.முத்துக்குமார் சொல்கிறார், அந்த கசப்பான சம்பவத்தில் எனக்கு ஒரு கரும்பு கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் அந்த கரும்பு இனிப்பாக இருந்தது. எனக்கு நினைவு தெரிந்த பின்பு நான் கரும்பை சுவைப்பதே இல்லை. எப்பொழுது கரும்பை சுவைத்தாலும் அந்த கரும்பு கசப்பாகவே இருக்கிறதுன்னு நா.முத்துக்குமார். தாமஸ் ஆல்வா எடிசன் சொல்கிறார், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, ஆகச் சிறந்த கண்டுபிடிப்பு, மனிதனுடைய மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு எதுப்பான்னார்? புத்தகம் தான் மனிதனினுடைய மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு. ஏன் தெரியுமா? நமக்கு இருக்கக்கூடிய நோயை அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துட்டு போயிடலாம். கரெக்டா? அப்பாவுக்கு சுகர் இருந்துச்சுன்னா பையனுக்கும் சுகர் வந்துருமா? அப்பாவுக்கு கடன் இருந்துச்சுன்னா அது பையன் தலையில தான் வந்து விழும். கரெக்டா? உண்மையிலேங்க இப்ப பொண்ணு பிறந்த வீட்டுல என்ன சொல்லுவாங்க? மகாலட்சுமி பிறந்துருச்சு, விளக்கேத்த வாரிசு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. பையன் பிறக்கட்டும், கடன் அடைங்கிறதுக்கு ஆள் பண்ணுவாங்க. ஐயா ரொம்ப நன்றி, நன்றி ஐயா, நன்றி ஐயா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஒரு பெரிய கைதட்டலோடு இந்த நேரத்துல நன்றி பாராட்டுறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. அருமை. இந்த புத்தகம் என்னப்பான்னா, இந்த புத்தகம் என்கிற ஒரு மிகப்பெரிய கருவி எப்படின்னாங்க, நம்மளுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு இந்த புத்தகம். ஏன்னா நம்மளுடைய இந்த ஜெனட்டிக்கல் நாலேஜ் இருக்குல்ல, ஒருத்தருக்கு சுகர் இருந்தா அடுத்த தலைமுறைக்கு வந்துடும், ஒருத்தருக்கு பிபி இருந்தா அடுத்த தலைமுறைக்கு தானா வந்துடும். நம்ம குடும்பத்துல நம்மளுடைய அனுபவத்தை சொல்லி புரிய வச்சிடலாம், நம்மளுடைய கலாச்சாரத்தை நம்மளுடைய பழக்க வழக்கங்களை குடும்பத்துக்குள்ள சொல்லி புரிய வச்சிடலாம். கரெக்டா? அப்பா எப்படி இருக்காங்களோ அப்படியே பையன் இருப்பான். பாத்திருக்கீங்களா? ஒரு அப்பா போய் பையன்கிட்ட கேட்டாரு, ஏண்டா நீ படிக்கிற அதே ஸ்கூல்ல தான் சுரேஷும் படிக்கிறான். கேப்பம்மா, பொதுவா அந்த பெற்றோர்களுக்கு சொல்றேங்க, பசங்களை ஒப்பிடாதீங்க. நம்ம நம்ம பெற்றோர்கள் பண்ற பெரிய விஷயம் என்னன்னா, நீ படிக்கிற அதே ஸ்கூல்ல தான் சுரேஷும் படிக்கிறான், நீ படிக்கிற அதே புத்தகத்துலதான் சுரேஷும் படிக்கிறான், நீ போற அதே மஞ்சள் கலர் பஸ்ல தான் சுரேஷும் போறான், உனக்கு எடுக்கிற அதே வாத்தியார் தான் சுரேஷ்க்கும் எடுக்கிறார். அவன் எண்பது, நீ இருபது. ஏன் அப்படின்னாரு. இந்த பையன் சொன்ன, அப்பா வேற, அவங்க அப்பா அப்படி, எங்க அப்பா நீ இவ்வளவுதான் வருவோம். இப்ப அப்பா எப்படியோ ஜெனட்டிக்கல் நாலேஜ்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்பா எப்படி அப்படியே வருவான். தாயை போல் பிள்ளை நூலை போல் சேலைல நம்ம சொல்லி வச்சோம்ல, ஏன்னா அந்த ஜெனட்டிக்கல் நாலேஜ் அது அப்படியே வரும். ஆனா ஒருத்தருடைய அனுபவத்தை, ஒருத்தருடைய சிந்தனையை, ஒருத்தருடைய ஆராய்ச்சியை, ஒருத்தருடைய படிப்பை, என்னுடைய அனுபவத்தை, என்னுடைய வாழ்க்கையை இன்னொரு தலைமுறைக்கு கடத்த முடியும் என்று சொன்னால், அப்படி அனுபவத்தை கடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் எதுப்பான்னா அது புத்தகங்க. அதான புத்தகம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக, நம் வாழ்க்கைக்காக இன்னொருவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவம் இந்த புத்தகம். அவர் தவம் இருந்து அவருடைய வாழ்க்கைய, இப்ப இந்த ஹோட்டலுக்கு எல்லாம் போறோம்ல, ஹோட்டலுக்கு போனா டிப்ஸ் யாருக்கு கொடுப்போம்? டிப்ஸ் யாருக்கு கொடுப்போம்? நமக்கு பரிமாறுறவங்களுக்கு தானே டிப்ஸ் கொடுப்போம். சமைச்சவங்க யாராவது தெரியுமா? தெரியவே தெரியாது. அப்படி இன்னைக்கு வரக்கூடிய பெரிய திரைப்படங்களாக இருக்கட்டும், இப்படி பேச்சாளர்கள் நாங்க கூடிய பேச்சாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே மூலதனம் என்னப்பான்னா ஒரு எழுத்தாளரினுடைய எழுத்து தான் எல்லாவற்றிற்குமான மூலதனமாக இருக்கிறது. அந்த எழுத்தாளர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலோடு இந்த நேரத்துல நன்றி பாராட்டலாம். அசுரன் ஒரு படம் வந்துச்சா? அசுரன் யார் ஹீரோ? கரெக்டா சொல்றாங்கயா. அசுரன் படம் தனுஷ் நினைச்சாரா? அந்த அசுரன் படம் எதுல இருந்து வந்துச்சு தெரியுமா? பூமணி அப்படின்ற ஒரு எழுத்தாளர் எழுதின வெக்கை என்கிற ஒரு நாவலில் இருந்து தான் அசுரன்ற படம் வந்துச்சு. சார்பேட்டா பரம்பரைன்னு ஒரு படம் வந்துச்சா? சார்பேட்டா பரம்பரை யார் நடிச்சா? ஆர்யா. இஸ்ரோ தெரியுமா? அதுல யாரு டைரக்டர்? இஸ்ரோட டைரக்டர் யாரு? ஐயோ இதெல்லாம் கேட்பேன்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடி வந்து மேக்கப் போட்டு உட்கார்ந்துருக்க மாட்டேனே அப்படின்னு. சேலத்து ஸ்னேகா, இஸ்ரோ டைரக்டர் யாருன்னு தெரியல. சார்பேட்டா பரம்பரை யார் நடிச்சது? ஆர்யா. ஆர்யா சிறப்பு. ஆர்யா நடிச்சாரா? இந்த சார்பேட்டா பரம்பரைன்ற புத்தகம் வந்ததுக்கு, இந்த படம் வந்ததுக்கு பெரிய காரணம் சிந்தாதிரி பேட்டைன்னு பேட்டை பிரபா அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்திலிருந்து தான் இந்த படம் எடுத்தாங்க. ஏழாம் அறிவுன்னு நான் கடவுள்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா? யார் நடிச்சா? நான் கடவுள். அதே ஆர்யா. யார் யாங்க? எல்லாருக்கும் நடிக்கிறல்ல ஆர்யா. சரி, நான் கடவுள் படம் வந்துச்சு. அந்த நான் கடவுள் எதுல இருந்து வந்துச்சு தெரியுமா? ஏழாம் உலகம்னு ஒரு புத்தகம் எழுதினார் ஜெயமோகன் ஒரு ரைட்டர். கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரே ஒரு மண்டை மட்டும் ஆடு. ஆமால, எங்கேயோ கேட்டிருக்கோம்ல அப்படின்னு. ஜெயமோகன் அப்படின்ற எழுத்தாளர் எழுதின ஏழாம் உலகம்ன்ற ஒரு புத்தகம் தான் நான் கடவுள்ன்ற ஒரு தான் வந்துச்சு. பரதேசின்னு ஒரு படம் வந்துச்சா? பரதேசின்னு அந்த காலத்துல சினிமாக்களை எப்படிங்க அழகா பேர் வச்சாங்க, எவ்வளவு அழகான பேர் வச்சாங்கல்ல. நல்லவன் வாழ்வான், தாயை காத்த தனையன், எங்க வீட்டு பிள்ளை, சினிமாக்கு பேர் இன்னைக்கு பேர் வச்சிருக்காங்க பரதேசி, பொறுக்கி, பிச்சைக்காரன். அதுல ஒன் டூ, பிச்சைக்காரன் ஒன், பிச்சைக்காரன் டூ இருக்கட்டும், அது இருக்கட்டும். அப்படி இந்த பரதேசி படம் எப்படி தெரியுமா வந்துச்சு? ரெட் டீ அப்படின்ற ஒரு புத்தகத்தை தழுவிதான் பரதேசி அப்படின்ற அந்த படம் வந்துச்சு. ஆஹ் ரோபோன்ற ஒரு படம் வந்துச்சா? ரோபோ எத்தனை பேர் பாத்தீங்க?
ரோபோ பாத்திருக்கீங்களா? ஏய், ரோபோ எந்திரன் படம் பார்க்கலையா? அதைத்தான் இங்கிலீஷ், நீ இங்கிலீஷ்ல சொன்னா எப்படின்னு தெரியும். என்ன எந்திரன் படம் வந்துச்சா? எந்திரன் படம் சுஜாதா அவர்களினுடைய ஜூனோ அப்படின்ற ஒரு புத்தகத்தை தழுவி வந்துச்சு. அதே போல ஆஹ் உதிரி பூக்கள், அந்த காலத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் உதிரி பூக்கள், புதுமை புத்தனுடைய சிற்றன்னை அப்படின்ற ஒரு நாவலை தழுவி வந்துச்சு. இப்படி எழுத்தாளர்கள் அவர்கள் செய்த இந்த தவம் தான் மிகப்பெரிய ஒரு திரைப்படமா, இப்ப நாங்க பேசுறோம்ல, பேச்சாக ஒரு படைப்பாக வரணும்னா இந்த படைப்பிற்காக மிகப்பெரிய ஒரு தவம் இருக்கக்கூடியவர்கள் யாருப்பா அப்படின்னா அந்த எழுத்தாளர்கள். அந்த எழுத்தாளர்களுக்கு ஒரு பெரிய கைதட்டலோடு இந்த நேரத்துல அவர்களை அங்கீகரிப்பதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. இப்ப இந்த சிந்தனைன்றது என்னன்னா, நம்ம வேணா ஒரு வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஏழுல இருந்து எட்டு மணி வரைக்கும் உட்காந்து சிந்திப்போம் அப்படின்லாம் சிந்திக்க முடியாது. கரெக்டா? சிந்தனை நம்ம வீட்டுல போய் ஒரு பேனாவை எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பதினோரு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இன்னைக்கு சிந்திச்சு ஒரு கவிதை எழுத போறோம்ப்பான்னாக்க பிள்ளையார் சொல்லி மட்டும்தான் போட்டிருப்போம், அதுக்கப்புறம் எதுவுமே வராது. சில பேர் பரீட்சையில போய் பார்த்தா வெறும் வெள்ளை பேப்பர் மட்டும் எழுதி வச்சிருப்பான். ஏன்டா அப்படின்னா முன்னாடி இருக்கவன் படிக்கல சார்ன்றுவான். இல்ல ஒருத்தன் பிட்டு எடுத்துட்டு போயிட்டான் பரீட்சைக்கு. அவர் சூப்பர்வைசர் கேட்டார், என்னடா பண்ற, நீங்க யாரு அப்படின்னா சூப்பர்வைசர் தமிழ்ல சொல்லுங்க, மேற்பார்வையாளர். அப்ப மேலேயே பார்க்க, ஏன் கீழே பாக்குறீங்க? அந்த மாதிரி நமக்கு எதையாவது எழுதணும்னாக்கா வராது. கரெக்டா? சிந்தனை என்பது சிந்தனை என்பது ஒரு நேரத்தில் தோன்றக்கூடிய ஒரு மின்னல். அந்த மின்னல் தோன்றும் போதே அந்த மின்னலை பிடித்து யார் ஒருவரால் மின்சாரமாக்க முடிகிறதோ அவர்கள் தான் எழுத்தாளர்களாக இருக்க முடியும். அவங்களால தான் எழுத்தாளர். இப்ப இந்த படைப்பாளிகள் யாருப்பான்னு கேட்டாங்க. ஒரு கடல், சரியா? அந்த கடல்ல ஒரு சின்ன மீன், அந்த சின்ன மீனை ஒரு பெரிய மீன் துரத்திக்கிட்டே போகுது. சின்ன மீனை ஒரு பெரிய மீன் துரத்திக்கிட்டே போகுது. இந்த சின்ன மீன் தப்பிச்சு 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 ஓடுது. பெரிய மீன் அதை சாப்பிடணும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு துரத்திட்டு போகுது. இந்த சின்ன மீன் இந்த பாசி பாறைகள் எல்லாம் நுழைஞ்சு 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 எப்படியோ தப்பிச்சு போகுது. ஆனா ஒரு கட்டத்துல ஒரு முட்டு சந்து, அதால தப்பிக்கவே முடியாத மாதிரி ஒரு பாறை. இப்ப இந்த சின்ன மீன் போய் அந்த பாறையில முட்டி திரும்பி பாக்குது. பார்த்தா ஒரு பெரிய மீன் வாயை திறந்துட்டு அதை சாப்பிடுறதுக்காக நிக்குது. சாப்பிடுறதுக்காக நிக்குது. அந்த சின்ன மீன் சொல்லுது, எனக்கு குடும்பம்லாம் இருக்கு, எனக்கு குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, எனக்கு மனைவி எல்லாம் இருக்கு, நான் இத்தினூண்டு மீன் தானே, என்னைய சாப்பிட்டு உன் பசி தீர போதா, என்னைய விட்டுறேன் என்னை விட்டுறேன்னது. இப்ப இந்த பெரிய மீன் சொல்லிச்சான், நீ சின்ன மீன் தானே, நான் பெரிய மீன் தானே, உன்னைய சாப்பிட்டு ஏன் பசி தீராது, நான் அப்படியே நிக்கிறேன், என்னைய நீ சாப்பிடு பாப்போம், என்னைய நீ சாப்பிடு பாப்போம்னு அந்த பெரிய மீன் நிக்குது. இந்த சின்ன மீனால பெரிய மீனை சாப்பிடவும் முடியாம அந்த மீன் கிட்ட இருந்து தப்பிக்கவும் முடியாம ஒரு சாமானிய மனிதன் போராடுறான் பாத்தீங்களா? ஆதிக்க சமூகத்திலிருந்து நம்ம தப்பிக்கவும் முடியாம, இந்த இந்த சமூக வாழ்க்கையிலிருந்து என்னால விடுபடவும் முடியாம, அவனாலையும் வளர முடியாம ஒரு சாமானியனினுடைய தவிப்பு இருக்கும்ல, அந்த தவிப்பை எவன் ஒருவன் தன் படைப்பில் சொல்கிறானோ அவன்தான் எழுத்தாளன்னு கற்றுக் கொடுத்திருப்பானார். அந்த சாமானியனினுடைய தவிப்பு.
அதனாலதான் வாலி சொல்லுவாரு, இசையில மூன்று சக்கரவர்த்திகள் இருந்தாங்க. தியாகராஜ பாகவதர் தெரியுமா? மூணு பேரு. யார் யாரு? யார் யாரு இசையில மூணு சக்கரவர்த்தி? நமக்கு தெரிஞ்சது இளையராஜா, ஏஆர்ஆர், அனிருத். கரெக்டா? ஹாரிஸ் ஜெயராஜ் யார் பாது? இருப்பார். இசையில மூன்று சக்கரவர்த்தி இருந்தாங்க. தியாகராஜ பாகவதர், ஷியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் இன்ஸ்டாகிராம்ல இல்ல இல்ல அவர் ரீல்ஸ் போட்டிருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும். மூணு பேர் இருந்தாங்க. அப்படி இலக்கியத்தில் மூன்று பேர் யாருப்பான்னாங்க. வாலி அவர்கள் சொல்வாரு, நடைபாதை வாசிகளை நடை சித்திரம் ஆக்கியவர், நடுத்தெரு குடும்பத்தை பற்றி பேசாமல் நடுத்தெரு மனிதர்களை பற்றி பேசியவர், ஏகாப்தியத்தால் சுடுபட்டோர், வர்ணச்சூட்டில் விடுபட்டோர், வாழ தகுந்தவர் பட்டியலில் இருந்து எடுபட்டோர், சாக்கடை மனிதர்களையும் சாயாக்கடை மனிதர்களையும் தனது காப்பியத்தின் நாயகனாக்கி இந்த சமூகத்தில் நாவால் உமிழாமல் தன் பேனாவால் உமிழ்ந்த தமிழியல் மூவர் ஜெயகாந்தன், விந்தன், புதுமை பித்தன் எழுதியிருந்தார். இந்த மூணு பேரு தான்ப்பா இந்த சமூகத்திற்காக எழுத்தாளர்களாக இந்த சாமானியர்களுக்காக போராடினாங்க, இந்த சமூகத்துல விடுபட்டவர்களுக்காக போராடினாங்க. இந்த தமிழை மூணா பிரிச்சாங்கல்ல, தமிழை மூணா பிரிச்சாங்களா? என்னவா பிரிச்சாங்க மூணா? செந்தமிழா? என்னடா அருமைய, கை தட்டுங்க அவங்களுக்காக. சொன்ன உடனே சொல்றேன். நான் ஒரு காலேஜ்ல போய் கேட்டேன், தமிழை மூணா பிரிச்சாங்களே என்னவா பிரிச்சாங்கன்னு. ஒரு பையன் எதிர் சொன்னான், தமிழ் அழகி, தமிழரசி, தமிழ் செல்வின்னா. அவன் பிரிச்சது மூணு. தமிழை மூணா பிரிச்சாங்களா? இயல், நாடகம். கரெக்ட். இந்த இசையையும் நாடகத்தையும் பண்றாங்கல்ல மேடையில, அவங்க பேரு கலைஞர்கள். கரெக்டா? இசை கலைஞர், நாடக கலைஞர்னு சொல்லுவோம். கலைஞர்கள், இசையையும் நாடகத்தையும் செய்பவர்கள் கலைஞர்கள். இந்த இயலை கையில் எடுத்துக்கொள்ள பேச்சாளரா எழுத்தாளரா அந்த இயலை கையில் எடுக்கிறாங்கல்ல, இயலை கையில் எடுத்தவர்கள் பேர் அறிஞர்கள். அறிஞர்கள். அது ஏன்பா பேர் அறிஞர் அண்ணான்னு சொல்றோம்ல, அது என்னப்பா அறிஞர்கள்னு? தன்னையும் அறிந்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை அறிவதால், களைவதால் அவர்கள் பேர் அறிஞர்கள்னு தமிழ் கற்றுக் கொடுக்கிறது. இயலை கையில எடுத்தவங்க பேர் அறிஞர்கள். ஆனா பரவாயில்லையா, புரிஞ்சு கைதட்டுற எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஜென் ஜி தலைமுறை கிட்ட நம்ம பேச்சு போய் சேருதேன்றதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. கேட்கவே மாட்டேன் சார் இந்த ஜென் ஜி தலைமுறை. என் பையன் ஆறாவது படிக்கிறான், அவன்கிட்ட சொல்றேன், நீ நல்லா படிச்சா முன்னேறலாம்டா வாழ்க்கையில, படிச்சா முன்னேறலாம்டா. கண்ணதாசன் ஐயா சொல்லுவாரு, இசை அறிந்தோன் குழல் எடுத்தால் இசை பிறக்கும், திசை அறிந்தோன் படகெடுத்தால் தேசம் தோன்றும், திடமுடையோன் படையெடுத்தால் பகைமை வீழும், அறிவுடையோன் ஏடொன்றை அறிவின் கன்று அவ்வழியே தமிழ் செய்தி வந்ததென்று திடமுடையோன் கைகளிலே திகழ்ந்து நின்று தேனமுற தமிழோசை வாழ்க நன்றுன்னு. என் பையன் இப்படியே பார்த்தேன், படிச்சா நல்லது, அவ்வளவுதானே. ஏன் இழுக்கிற? சாட்டா முடிப்பா, ஏன்பா போட்டு இழுக்கிற? என் ஒய்ஃபை கூப்பிட்டு சொல்றியா, ஏமா are you going to waste your entire life with this Kannadasan guy அப்படின்றா. கண்ணதாசன் கையா? இந்த போனை எடுத்து கேக்குறாங்க, போன் எடுத்து இப்படி போட்டு Google how to put my father in mute அப்படின்றா. அந்த சாட் ஜிபிடி அதுக்கு அது ஒரு பதில் சொல்லுது, எப்படி என்னை மியூட்ல போடலாம்னு. நான் வீட்டுல உட்காந்துருந்தா, ஏன்பா இன்னைக்கு உனக்கு நிகழ்ச்சி இல்லையாப்பா, வீட்டுல உட்காந்து சாவடிக்கிறேன்றான். இந்த ஜென் ஜி தலைமுறை கிட்ட ஷார்ட்டா சொன்னாதான் போய் சேருது, கரெக்டா? அவ்வை தான் அதை சொன்னாங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை. இப்படி கேட்டோன்னே இப்படி சொல்லணும்யா. ஒரு மேடையில போய் சொன்னேன் செல்வத்துள் செல்வம்னு, முன்னாடி இருந்து ஒரு அக்கா திருமதி செல்வம்ண்டுச்சு, சீரியல். ஆனா அப்படி கேட்ட உடனே சொல்றீங்கல்ல, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை. அந்த அவ்வையெல்லாம் கொண்டாடிடணும்யா. உலகத்திலேயே முதல் முதலா எனக்கு நாடு நாடா பயணம் போக ரொம்ப பிடிக்கும், கவிதை எழுத பிடிக்கும், எனக்கு ரைட்டிங் ரொம்ப பிடிக்கும், ஊர் சுற்றுவது பிடிக்கும், பயணம் பிடிக்கும். அதனால எனக்கு கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்னு சொன்ன முதல் முதலாக ஒரு லேடி ஜிப்சி தேசாந்திரியாக இருந்தவர் யாருன்னா நம்ம உலகத்துக்கே முன்னோடியா இருந்த அவ்வை தாங்க தேசாந்திரியாக இருந்தாங்க. எனக்கு கவிதை எழுத பிடிக்கும் யான். இந்த அவ்வைட்ட கேட்டாங்க, பாட்டி இந்த உலகத்திலேயே இனிமையானது என்ன பாட்டி, சந்தோஷமானது என்ன பாட்டி? அவ்வை தான் சொன்னாங்க, உலகத்திலேயே சந்தோஷமானது என்ன தெரியுமாப்பா? இனிது இனிது ஏகாந்தம் இனிது, ஏகாந்தம் தனியா இருக்கிறது, அதனினும் இனிது ஆதியை தொழுதல், அதனினும் இனிது அறிவினர் சேர்தல், அறிவார்ந்த மக்கள் சேரணுமா, அதனினும் இனிது கனவிலும் நினைவிலும் அவர் சொல் கேட்பதுதானேன்னு அவ்வை கத்துக் கொடுத்துட்டு போறாங்க. இப்படி நம்ம பேசுறோம்ல, பேசி முடிச்ச உடனே இந்த இந்த பார்டரை தாண்டின உடனே என்னத்தையோ பேசினாயா இருந்தாலும் வேட்டி சட்டையை கட்டிட்டு வந்தான், ஔவையாருண்டான் திருவள்ளுவர்ண்டா ஜெயகாந்தன்னா போயிட்டு அப்படி போயிடக்கூடாது. நமக்கு அது போய் உள்ளர தைக்கணும். ஒரு வார்த்தை ஒரு சொல் உங்களுடைய மனதுக்குள்ள தைச்சிருச்சுன்னா நம்மளால சாதாரண மக்களா இருக்க முடியாது. இன்ஸ்டாகிராம் உட்காந்து ஸ்வைப் பண்ணிக்கிட்டே வாழ்க்கையை ஓட்ட முடியாது. இந்த ஃபேஸ்புக் அப்படி வெத்தலை பட்டி ஸ்வைப் பண்ற மாதிரி வாழ்க்கை போகாது. இந்த வார்த்தை ஏதோ ஒண்ணு சொன்னாரு, அந்த புத்தகத்தினுடைய பேர் ஏதோ சொன்னாரு, அந்த கவிதை ஒண்ணு சொன்னாரு, அந்த எழுத்தாளர்களுடைய பேர் ஒண்ணு சொன்னாரேன்னு உங்களுடைய மனதுக்குள்ள பற்றுச்சுன்னா நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அப்படி உங்கள் மனதுக்குள் ஒரு எழுத்தாளரின் பெயரோ ஒரு புத்தகத்தின் பெயரோ ஒரு கவிதையின் பெயரோ உங்கள் மனதுக்குள் நுழைந்தால் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக உணர்வேன், நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவனா உணர்வேன். அதுக்காகவாது இந்த அவ்வையெல்லாம் விட்டுறவே கூடாது. நம்மளாம் அந்த உலகத்துல பெருசுன்னா என்ன சொல்லுவோம், ஒவ்வொன்றும் பெருசு பெருசுன்னு சொல்லுவோம்ல. tamil மட்டும்தான் கத்துக் கொடுத்துச்சு. விஷுவலைசேஷன், இன்னைக்கு சினிமா வந்துருச்சுல்ல, இந்த புத்தகத்துக்கும் சினிமாக்கு என்ன வித்தியாசம்னு சொல்லட்டுமா?
ஒரு கடற்கரை, ஒரு கடற்கரை காதலனும் காதலியும் கை கோர்த்து நடக்கிறாங்க. சரியா? காய் கை கோர்த்து நடக்கிறாங்கன்னு நீங்க அப்படியே வாசிச்சு பாருங்களேன். அந்த காதலன் நமக்கு பிடிச்ச மாதிரி இருப்பார். அப்படியே கொஞ்சம் அஜித், கொஞ்சம் விஜய், கொஞ்சம் சூர்யா, கொஞ்சம் அப்படியே அப்படி அப்படி மிக்ஸ் பண்ணி நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாமா? காதலி நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுப்பாங்களா? வாசிக்கும் போது அப்படி அப்படி இருக்குமா? கற்பனை அதிகமாகுமா? ஆனா சினிமால பார்த்தோம்னா அந்த விஷுவல் அப்படியே நின்றுது. கரெக்டா? அவங்க காட்டுறதுதான் ஹீரோ, அவங்க காட்டுறதுதான் ஹீரோயின். இந்த வாசிப்பு அந்த விஷுவலைசேஷனை அழகாக்கும். தமிழ் எப்படி தெரியுமா கத்து கொடுத்துச்சு? அவ்வைட்ட போய் கேக்குறாங்க, பாட்டி பாட்டி இந்த உலகத்திலேயே பெருசு என்ன பாட்டி, இந்த உலகத்திலேயே பெருசு என்ன? அவ்வை பாட்டி சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சுப்பா இந்த உலகம் பெருசு, இந்த உலகத்தை பிரம்மான்ற ஒரு படைச்சாருன்றாங்க. இந்த பிரம்மா பெருமாள் வயிற்றுல இருந்து வந்தாருன்றாங்க. ஒருவேளை பெருமாள் பெரிய ஆளா இருக்கலாம். அவரு ஒரு கடல்ல படுத்திருக்காராம், அந்த கடல் பெருசா இருக்கலாம். அப்படி விஷுவலைஸ் பண்ணிட்டே வாங்க. அந்த கடல் பெருசா இருக்கலாம். அந்த கடலை ஒரு முனிவர் கலசத்துல அடக்கிட்டாராம். ஒருவேளை அந்த முனிவர் பெரியவரா இருக்கலாம். அந்த கலசம் பூமியில இருந்து வந்துச்சுன்றாங்க. இந்த பூமி ஆதிசேஷனுக்கு ஒரு தலையா. ஒருவேளை இந்த ஆதிசேஷன் பெரிய ஆளா இருக்கலாம். இந்த ஆதிசேஷனை உமையாள் மோதிரமா மாட்டிட்டாங்க, சுருட்டி மோதிரமா மாட்டிட்டாங்க. ஒருவேளை உமையாள் பெரியவளா இருக்கலாம். இந்த உமையால சிவபெருமான் உடம்புல பாதி கொடுத்து பாதியா வச்சுக்கிட்டாரு. சிவபெருமான் பெரிய ஆளா இருக்கலாம். ஆனாயா இந்த இறைவனை கூட இந்த சக மனிதருக்கு உதவி செய்யறான்ல, சக மனிதருக்கு தொண்டு செய்யறான்ல, அவன் என்ன தெரியுமாப்பா பண்ணிட்டாங்க, இறைவனையே சுருட்டி நெஞ்சில அடக்கி வச்சுட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சக மனிதருக்கு உதவி செய்யறவங்க தான் இந்த உலகத்தில் பெரியவங்க. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் தோன்றினோன், கரியமாலோ அடைகடல் துயின்றோன், அலைகடலோ குறுமுனியின் கலசத்துள் அடக்கம், கலசமோ புவியிற் சிறுமன், புவியோ அரவனுக்கு ஒருதலை பாரம், அறமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவனின் பாகத்துள் ஒடுக்கம், இறைவனோ தொண்டர்தம் உள்ளத்துள் ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரியதோன்னு தமிழ் கத்துக் கொடுத்துச்சு. அடுத்தவர்களுக்கு இந்த உதவி செய்யக்கூடிய இந்த மனம் வருது இல்ல, கொடுக்கவே மாட்டானே, இல்ல பிச்சைக்காரனோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க நம்மாலு, உனக்கு தான் கை கால்லாம் நல்லா இருக்கலன்னு. எங்க தெருல ஒரு ஃபேவரைட் பிச்சைக்காரர் இருப்பாரு எனக்கு எப்பயும். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவருக்கு இருபது ரூபா போடுவேன் கல்யாணத்துக்கு முன்னாடி. அப்புறம் கல்யாணம் ஆச்சு, பத்து ரூபா போட்டேன். அப்புறம் பையங்கெல்லாம் பிறந்துட்டாங்களா அஞ்சு ரூபா போட்டேன். இப்ப அவர் கேட்டாரு, முன்னாடி தான் இருபது ரூபா கொடுப்பேன், பின்னே அஞ்சு ரூபா ஆச்சு. நான் சொன்னேன், எனக்கு கல்யாணம் ஆச்சுங்க, அதுக்கப்புறம் பையங்கெல்லாம் பிறந்துட்டாங்க, அதுக்கப்புறம் பட்ஜெட் கொஞ்சம் போல. அவர் சொன்னாரு, அப்ப நீ ஏன் காசுலதான் குடும்பம் நடத்துறேன்னு சொல்லு அப்படின்ட்டாரு. இப்ப எவ்வளவு சந்தோஷம் பாருங்க ஐயா. அப்படி இந்த புத்தகம் என்னப்பா பண்ணுனாங்க. இப்ப இந்த புத்தக திருவிழா நடக்குது இல்ல, இந்த புத்தக திருவிழாவிற்கு எப்படி தமிழக அரசு ஒரு தூணாக, மாவட்ட ஆட்சி நிர்வாகம் ஒரு தூணாக, பப்பாசி நிறுவனம் ஒரு தூணாக, இப்படி ஒவ்வொருத்தர் ஒரு தூணாக இருக்கிறார்களோ, அப்படி மிகப்பெரிய ஒரு தூணாக இருப்பது பதிப்பாளர்கள்ங்க, பப்ளிஷர்ஸ். அத்தனை பப்ளிஷர்ஸ்க்கும் ஒரு பெரிய கைதட்டல் தரலாம். ஒவ்வொரு பப்ளிஷரும் பெரிய, அவங்க கிட்ட கேட்டாதான் தெரியும் எவ்வளவு பெரிய கஷ்டம் ஒரு பப்ளிஷரா இருக்கிறதுன்னு. ஏன்னா புத்தகத்தை காசு கொடுத்தே நம்மால் வாங்க மாட்டான். என் ஃப்ரெண்ட் எல்லாம் சொன்னார், யாராவது என்கிட்ட புத்தகம் ஓசியில கேட்டா நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னாரு. ஏங்க அப்படின்னு, எங்க வீட்டுல இருக்கிற புத்தகம் எல்லாம் அப்படிதான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாரு.
இந்த மாதிரி புத்தகத்தை ஓசியில வாங்குறதுக்கே ஆள் ரெடியா இருப்பாங்க. யாவர் கருத்தெனினும் எக்கருத்தே தான் வரினும் மூடர் எழுத்தெனினும் மூவர்தம் சொல்லெனினும் பாலின் சுவைதனினும் பாலகர்தம் எழுத்தெனினும் ஒரு கருத்தை மற்றொருவர் ஓங்கி மறுத்திடினும் உருத்தெரியாத ஒருவர் உளறி வைத்து போயிடினும் எழுத்தடுக்கி அன்னவற்றை ஏற்றியச்சு வாகனத்தில் கொடுத்தருளும் தொழிலாளி கொள்கை பல கொண்டவனாம், தேவர் அணையவனாம், தெய்வ நிலை கொண்டவனாம், விருப்பு வெறுப்பறியா வெள்ளை மனம் கொண்டவனாம், தனக்கு பிடிக்காத சரக்கெனினும் எடுத்து கோர்க்கும் அச்சக தொழிலாளி மக்கள் மனம் மகிழ மங்கள நல் வாழ்வு கொண்டு தக்க நிலையடைய தமிழ்தாய் அருள் புரிவார்னு கண்ணதாசனையா இந்த அச்சகத்தர் அப்படி வாழ்த்திருப்பார். அப்படி பப்ளிஷருக்காக நல்ல கைதட்டலாம். தூக்கம் வந்துருச்சா? இந்த புத்தகத்தை எப்படியா படிக்கணும்? முத புத்தகத்தை வாங்கணும்னா படிக்கணும், கரெக்டா? முத புத்தகத்தை வாங்கணும், வாங்கின புத்தகத்தை படிக்கணும். படிச்ச புத்தகத்தை வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் தெரியுமா சண்டை வருது வீட்டுல? நம்ம பேசுறதுக்கு டாபிக்கே கிடையாது சார், கரெக்டா? கணவனும் மனைவி இன்னைக்கு குடும்பத்துல எல்லாருமா சேர்ந்து வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க, ஃபேமிலின்ட்டு. எல்லார் வீட்லயும் அந்த ஃபேமிலின்ற ஒரு குரூப் இருக்கும். குழந்தைங்க ஏன் தெரியுமா கார்ட்டூன் சேனல் விரும்பி பாக்குது? கார்ட்டூன்ல நாய் பேசும், நரி பேசும், கிளி பேசும், குரங்கு பேசும். இந்த குழந்தை திரும்பி அப்பாவையும் அம்மாவையும் பார்க்கும். அப்பா பேஸ்புக்ல பிஸியா இருக்காரு, அம்மா வாட்ஸ்அப்ல பிஸியா இருக்கு. இந்த குழந்தை நினைக்குமா, பேசவே தெரியாத நாயும் நரியும் பன்றியும் குரங்குகளும் மனிதர்களை போல் பேசுகிறது, பேச தெரிந்த மனிதர்கள் எல்லாம் நாயும் நரியும் பன்றியும் குரங்குகள் போல் அமர்ந்திருக்கிறார்களேன்னு இந்த குழந்தை வருத்தப்பட்டு பார்க்கும். நமக்கு வீட்டுல பேசுறதுக்கு கண்டென்ட்டே இல்லைங்க. ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்காங்க, வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு அதுல வீட்டுக்காரரு, மனைவி, குழந்தை மூணு சேர்ந்து அந்த குரூப்ல இருக்கு. இவங்க ஹால்ல உட்காந்து ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க, தோசை ரெடியா. அந்த அம்மா கிச்சன்ல உட்காந்துட்டு திரும்ப அனுப்புது, தோசை ரெடி, உனக்கும் கிடையாது உங்க அப்பனுக்கும் கிடையாது, ரெண்டு பேரும் வெளியே போங்களான்னு. என்ன வாட்ஸ்அப்ல தாங்க இன்னைக்கு ஸ்மைலி வருது. முகத்தை முகத்தை பார்த்து பேச மாட்டோம்ல. வாட்ஸ்அப்ல தான் மெசேஜே ஃபார்வேர்டு பண்ணி விடுறோம். ஈஸியா இருக்குல்ல ஃபார்வேர்ட் பண்றதுக்கு. பதினோரு மணிக்கு அனுப்புறேன், கீழே இருந்து மேல பிறந்தா குருவி, மேல இருந்து கீழே விழுந்தா அருவின்ட்டு குட் மார்னிங். இது பரவாயில்ல, இந்த புகைப்படத்தை பதினோரு பேருக்கு ஷேர் பண்ணால் வாழ்க்கையில பிரகாசம் ஆயிடுவோம், இல்லாட்டினா வீட்டுக்குள்ள பாம்பு வரும்னு மிரட்டுறாங்க. இதெல்லாம் நடக்கும். இப்ப யார்ட்டையும் யாரும் பேசுறதே கிடையாது, கண்டென்ட் இல்லை இல்ல பேசுறதுக்கு. இந்த புத்தகம் என்ன தெரியுமா பண்ணும், நீங்க ஒரு கதை படிங்களேன், ஒரு கதை படிச்சா அந்த கதை உள்ளர போய் நம்மளை தூங்கவே விடாது. ஒரு கவிதை உள்ள படிச்சா நம்ம போய் தூங்க விடாது, அந்த கவிதை யார்கிட்டயாவது சொல்லணும்னு தோணும். இப்ப என்ன பண்ணுவோம்னா, வீட்டுல பேசக்கூடிய நேரம்னு ஒரு நேரம் ஏற்படும். கணவனும் மனைவி உட்காந்து பேசுவாங்க. அந்த காலத்துல அது பேரு தாம்பூலம் தரித்தல்னு பேரு. நைட் உட்காந்து தாம்பூலம் தரிச்சுட்டு ரெண்டு பேரும் பேசுவாங்க. இன்னைக்கு ரெண்டு வார்த்தைக்கு மேல பேசினாலே பிரச்சனை வந்துருது, கரெக்டா? இந்த மாதிரியான அழகான தருணங்களை பேசணும். நாமுத்துக்குமாரோடைய அப்பா நா.முத்துக்குமார் சொல்றாரு, அணிலாடும் ஒன்றில்ன்ற அந்த தொகுப்புல அவங்க அப்பா என்ன பண்ணுவாராம், புத்தகம் படிக்கும் போதெல்லாம் இப்படி கோடு போட்டு கோடு போட்டு படிப்பாராம் புத்தகம் படிக்கும் போது. இப்ப இவர் கேட்கிறாரு, எப்பா உனக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னா அதை உனக்குள்ள வச்சுக்கப்பா, உனக்குள்ள வச்சுக்கப்பா, அதையே ஏன்குள்ள புகுத்துற, கோடு போட்டு எழுதுற, அதையே எனக்குள்ள புகுத்துற. நாமுத்துக்குமாருடைய அப்பா சொன்னாரா, இது எழுதியிருப்பார்ல ஒரு எழுத்தாளர், அந்த எழுத்தாளர் யாருன்னு நமக்கு தெரியாது, அவரை நம்ம பார்த்திருக்க மாட்டோம். அந்த எழுத்தாளருக்கு நாம் இங்கிருந்தே கொடுக்கக்கூடிய கை குலுக்கல் தான்ப்பா இந்த புத்தகத்தில் போடக்கூடிய கோடுகள். அப்படி கை கொடுக்கிறோம். அவர் கேக்குறாரு, ஏன்பா உன்னைய மாதிரி அரசு அதிகாரிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க வீடெல்லாம் நல்லா இருக்கு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீடுக்கெல்லாம் நான் போறேன், வீடெல்லாம் நல்லா இருக்கு, அவங்க வீட்டுல வெறும் புத்தகம் மட்டும்தான் இருக்கும். நாமுத்துக்குமார் வீட்டுல வெறும் புத்தகம் மட்டும்தான் இருக்கும், கதவு திறந்தாக்க தாழ்பால் கிடையாது, புத்தகத்தை தான் அண்டம் கொடுத்து வச்சிருப்பாராம், புத்தகம் மூட்டை அண்டம் கொடுத்து வச்சிருப்பாராம். நாமுத்துக்குமார் சொல்றாரு, யாராவது பத்து புத்தகம் தரேன்னு சொன்னா எங்க அப்பா என்னையவே வித்துருவாரு, அப்படி ஒரு ஒரு புத்தக புழு. இவர் போய் கேட்கிறாரு, ஏப்பா உன்னோட வேலை பார்க்கக்கூடிய அரசு அதிகாரிகளுடைய வீடெல்லாம் எவ்வளவு நல்லா இருக்கு, உன்னோட வேலை பார்க்கக்கூடிய அரசு அதிகாரிகள்லாம் அவங்களுடைய ஆஹ் வீட்டுல என்னென்ன வசதிகள் வச்சிருக்காங்க, நம்ம வீட்டுல பாருப்பா ஒண்ணுமே இல்லையப்பா, புத்தகம் மட்டும் தானேப்பா இருக்கு, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படிப்பா என் வீட்டுக்கு கூட்டு வருவேன்னு கேட்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி வீட்டுக்கு கூட்டு வருவேன்? இப்ப நாமுத்துக்குமார் அப்பா சொன்னாரா, நீ உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டு வரதா இருந்தாப்பா நைட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டு வா, ஏன்னா நம்ம வீட்டுல படுத்துக்கொண்டே வானத்தில் நட்சத்திரங்களை ரசிக்கலாம் என்று உன்னுடைய நண்பர்களுக்கு சொல்லித் தரலாம்ப்பான்னாராம். படுத்துக்கிட்டே இதை கேட்டு இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அவங்க அப்பா தவறிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருடைய மகன் ஆதவன், நாமுத்துக்குமாரோட பையன் ஆதவன், அவர்கிட்ட பேசும்போது இவர் சொல்றாரு, தாத்தா நிறைய கடன் வாங்கினார்ப்பா, அப்பா தான் அந்த கடனை ஃபுல்லா அடைச்சேன், அப்பா தான் அந்த கடனை பூரா அடைச்சேன். ஏன்ப்பான்னு கேக்குறான். ஏன்பா தாத்தா நிறைய கடன் வாங்க? தாத்தா நிறைய புக்ஸ் படிப்பார்ப்பா, அதனால அவர் நிறைய கடன் வாங்கினாரு, அப்பா தான் அதை அடைச்சேன். இந்த ஆதவன்ற சின்ன பையன் சொல்றான், அப்பா நீயும் நிறைய கடன் வாங்குப்பா, நீயும் நிறைய புத்தகம் படிப்பா, நான் வளர்ந்து சம்பாதிச்சு அந்த கடனெல்லாம் அடைக்கிறேன்ப்பான்னு அந்த பையன் சொல்றான். இப்ப நாமுத்துக்குமார் சொல்றாரு, அப்படி சொல்லும் போது என் மகனின் கண்களை உற்று பார்த்தேன், அதில் நட்சத்திரம் மிளிர்ந்து கொண்டிருந்ததுன்னு முடிச்சார் அந்த கட்டுரையை. அணிலாடும் ஒன்றுன்ற அந்த தொகுப்புல வரும். அதுல சொல்லுவார், இந்த அப்பாவினுடைய முகங்கள் எப்படிப்பட்டதுப்பான். இந்த புத்தகம் இதைத்தாங்க கத்துக் கொடுத்துருவோம். அப்பாவினுடைய முகங்கள் எப்படிப்பட்டது. இரவு தாமதமாக வீட்டிற்கு வரும்போது அப்பா, முக்காவாசி அப்பா வீட்டுக்கு லேட்டா தானே வருவாங்க, கரெக்டா? அம்மாட்ட போய் ஒரு பையன் கேட்டிருக்கான், அம்மா ஏதாவது கதை சொல்லுமா அப்படின்னா, ஏதாவது கதை சொல்லுமான்னு. அம்மா சொன்னாங்க, கொஞ்ச நேரம் பொறு, உங்க அப்பா பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வருவாரு, ஏன் லேட்டுன்னு கேட்பேன், எட்டு விதத்துல எட்டு எட்டு கதையா சொல்லுவாரு, எல்லா கதையும் கேட்டு சொல்றேன், அனுபவிச்சு கைதட்டுறாங்க. இரவு நேரத்தில் தாமதமாக வீட்டிற்கு வரும்போது தின்பண்டங்கள் வாங்கி வந்து தூங்கி கொண்டிருக்கக்கூடிய குழந்தையை எழுப்பி பாசத்தோடு ஊட்டி விடக்கூடிய அப்பாவினுடைய முகங்கள். திருமண விழாக்களில் சீட்டாடி கொண்டிருக்கும் போது பக்கத்தில் போனால் கடுமையை காட்டக்கூடிய அப்பாவின் முகங்கள்.
இருபதாம் தேதிக்கு மேல் மாச கடைசியில் பள்ளி சுற்றுலாவிற்கு காசு கேட்டால் பதட்டத்தோடு பார்க்கக்கூடிய அப்பாவின் முகங்கள் அழுகின்ற அம்மாவின் முகங்களைப் போல், அழுகின்ற அம்மாவின் முகங்களைப் போல் அத்தனை எளிதாய் ஒருவனுக்கு கிடைத்து விடுவதில்லை அழுகின்ற அப்பாவின் முகங்கள்னு எழுதியிருப்பாருங்க. அம்மாவோட அழுகக்கூடிய முகத்தை பார்த்துருவோம், அப்பாவினுடைய முகத்தை பார்க்கவே முடியாதுல்ல, அழுகக்கூடிய முகத்தை பார்க்கவே முடியாது. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தையின் அன்பின் பின்னேன்னு எழுதியிருப்பார் நா.முத்துக்குமார். இதை படிச்சுட்டோமா? இதை படிச்சுட்டு எங்க வீடு ஜாயிண்ட் ஃபேமிலி தான். எங்க அப்பா எங்க வீட்டுல தான் இருக்காங்க. எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே அங்கதான் இருப்பாங்க. அப்பா அம்மா வீட்டுல தான் நம்ம இருக்கோம் அப்படிதான் சொல்லணும். இப்ப எங்க வீட்லயே தான் தினம் தினம் பார்த்து கொள்ளக்கூடிய மனிதர்கள். ஆனா பேசவே மாட்டாங்கல்ல. ஜென்ரலா நம்ம போயிடுவோம், நிகழ்ச்சிக்கு போயிடுவோம், சராசரி வாழ்க்கை நட. இந்த கட்டுரையை படிச்ச உடனே மொட்டை மாடியில உட்காந்து படிக்கிறேன் இந்த கட்டுரையை. இதை படிச்ச உடனே எனக்கு என்னமோ தோணுச்சு. நேரா போய் எங்க அப்பாவை போய் பார்த்தேன். எங்க அப்பா டிவி பார்த்துட்டு இருந்தவர். என்னடா அப்படின்னாரு. அந்த இந்த கட்டுரையை படிச்சுட்டு அந்த கிணம் தாங்க முடியாம என்னடா அப்படின்னாரு. நல்லா இருக்கீங்களா அப்பா அப்படின்னேன். அவர் என்னை தினுசா பார்த்தாரு. இவனுக்கு என்னமோ ஆச்சு திடீர்னு வந்து நல்லா இருக்கீங்க, ஏன்னா தினம் வீட்டுல இருக்கிறாங்க. நல்லா தினுசா பார்த்தேன். என்னடா திடீர்னு நல்லா இல்லப்பா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு. மணி அஞ்சரை மணி சாயந்தரம். சாப்பிட்டீங்களான்னு. அவர் இப்படியே பார்த்தாரு. என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னாரு. இல்ல சும்மா கேட்டு போலான்னு வந்தேன்ப்பா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு. அவர் சாப்பிட்டேன்னாரு. அப்புறம் நான் போன உடனே திடீர்னு அவர் கூப்பிட்டாரு, ராமு நீ எப்படிடா இருக்க அப்படின்னாரு. நல்லா இருக்கேன்ப்பா. நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். நிகழ்ச்சியெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்குப்பா. நாங்க முப்பது நாட்களாக ஒரே வீட்டுலதான் இருக்கோம். முப்பது நாளா பேசவே இல்லை. என்னமோ தெரியல, வேலைகள் சாரமா பேசவே இல்லை. ஆனா திடீர்னு இந்த கட்டுரை தொகுப்பை பார்த்த உடனே அந்த நட்பு, அந்த அந்த பாசம் உள்ளிருந்து வருது இல்ல. இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்தோமா? மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல ஒருத்தர் ஆள் குழியில விழுந்துருவானா, அவன் பேர் என்ன? சுபாஷ். எல்லா பேரையும் கரெக்டா ஞாபகம் வச்சு, இஸ்ரோ தலைவர் பேரை மட்டும் மறந்துருங்க, சுபாஷ். மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல இந்த சுபாஷ் உள்ளர விழுந்தானா, விழுந்த உடனே என்ன பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்? பாட்டு பாடினாங்க. உண்டான காயமின்றி அப்படி பாட்டு பாடினாங்களா? பாட்டு பாடி என்ன பண்ணாங்க? ஒரு கயரை உள்ளர போட்டு அந்த குழிக்குள்ள விழுந்தவனை மேல தூக்குனாங்களா? நமக்குள்ள அந்த பாசம்ன்றதும், நமக்குள்ள மனிதம்ன்றதும், நமக்குள்ள நேசம்ன்றதும், நமக்குள்ள அன்புன்றதும் எல்லாமே ஒரு பெரிய ஆள் குழிக்குள்ள போய் விழுந்துருச்சு. இந்த புத்தகம் என்ன தெரியுமா பண்ணும்? எப்படி இந்த நண்பர்கள் கயறு போட்டு மேலே தூக்குனாங்களோ அப்படி இந்த புத்தகம் என்ன பண்ணுது? நமக்குள்ள உள்ளர விழுந்திருக்கக்கூடிய அந்த மனிதத்தை, உள்ளர உளுந்திருக்கக்கூடிய அந்த பாசத்தை, உள்ளே இருக்கக்கூடிய அந்த நேயத்தை ஒரு கயறு போட்டு தூக்கக்கூடிய மிகப்பெரிய வேலையை இந்த புத்தகம் தான் நமக்கு செஞ்சு கொடுக்குது. தட்டலாம், தப்பு கிடையாது, யோசிக்க வேணாம். நமக்குள்ள அப்படி புதைஞ்சு கிடக்கான்ல, சிலருக்கு ஐம்பது அடியில, சிலருக்கு ஐநூறு அடியில இல்ல, அப்படி புதைந்து இருக்கக்கூடிய மனிதத்தை எடுக்கக்கூடியது இந்த புத்தகம். நா.முத்துக்குமார் இன்னொரு கட்டுரையில எழுதியிருப்பாரு. அவர் ஸ்கூல்ல இருக்காரு.
திடீர்னு அவருடைய சொந்தக்காரர் வராங்க, வந்து சொல்றாங்க, டேய் அம்மா இறந்து போயிட்டாங்கடான்றாரு, அம்மா செத்து போயிட்டாங்கன்றாரு. நா. முத்துக்குமார் ஸ்கூல் படிக்கக்கூடிய பையன், அம்மா செத்து போயிட்டாங்கன்னு சொன்னோடனே அவருக்கு அம்மா செத்து போறதுன்னா என்னன்னு தெரியல. அந்த வயதுல அம்மா இறந்து போயிட்டாங்க, அவருக்கு என்னன்னே தெரியல. வீட்டுக்கு வந்து பாக்குறாரு, அம்மாவை கடத்திருக்காங்க. அவர் அப்படியே அம்மாவை பாக்குறாரு, அம்மா ஏன் தலகாணி இல்லாம தூங்குறாங்க, அம்மா இவ்வளவு மஞ்சள் எல்லாம் பூசிக்க மாட்டாங்களே, ஏன் இவ்வளவு மஞ்சள் அம்மா முகத்துல வச்சிருக்காங்க, சுத்தி ஏன் எல்லாரும் நிக்கிறாங்க, அம்மா ஏன் பேசவே மாட்டாங்க, அம்மாவை சுத்தி ஏன் எல்லாரும் இப்படி நின்னு அழுகுறாங்க, இவருக்கு எதுவுமே புரியவே இல்லை. எல்லாரும் அழுதோன்னே இவரும் அழுகுறாரு, சுத்தி எல்லாரும் அழுகுறாங்களா, இவருக்கும் அழுக வருது, அழுகுறாரு. அப்ப அவங்க சொந்தக்காரர்ல ஒருத்தர் வந்து ஒரு கரும்பை உடைச்சு கொடுக்குறாரு. இவர் கரும்பை சாப்பிட்டுட்டு இருக்காரு, அழுகுறானே குழந்தைன்னு ஒரு கரும்பை உடைச்சு கொடுக்குறாங்க. இவர் அந்த கரும்பை சாப்பிடுறாரு, இனிப்பா இருக்கு. நா. முத்துக்குமார் சொல்கிறார், அந்த கசப்பான சம்பவத்தில் எனக்கு ஒரு கரும்பு கொடுக்கப்பட்டது, அந்த நேரத்தில் அந்த கரும்பு இனிப்பாக இருந்தது. எனக்கு நினைவு தெரிந்த பின்பு நான் கரும்பை சுவைப்பதே இல்லை, எப்பொழுது கரும்பை சுவைத்தாலும் அந்த கரும்பு கசப்பாகவே இருக்கிறதுன்னு நா. முத்துக்குமார். இந்த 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 ஆழம் இருக்குல்ல, இந்த இந்த எமோஷன் இருக்குல்ல, இந்த புத்தகம் மட்டும்தான் நமக்கு கடத்தும். இந்த புத்தகம் என்னப்பா பண்ணா, நமக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வுகளை மேலே எடுத்துட்டு வரும், நமக்குள்ள இருக்கக்கூடிய அறிவையும் மேலே எடுத்துட்டு வரும்.